நம்ம தினமும் புணர்ச்சி விதி பார்த்துட்டு வரோம் நண்பர்களே. அதில் வந்து இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்? மண் நுடை. ஓகேங்களா? மண் ப்ளஸ் உடை. இங்கே வந்து மெய்யெழுத்து வந்துச்சு நண்பர்களே, அது வந்து ஒற்று. ஓகேங்களா? அப்போது தனிக்குறில் முன், இது தனிக்குறில் முன் ஒற்று. இங்கே பாருங்க உயிர் வருதுங்களா? இந்த உயிர் வரின் இரட்டும். அப்போது மண் அந்த மெய் தான் திருப்பி உயிரட்டும். அப்போ மண் இன் ப்ளஸ் உடை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்பதோடு இந்த இன்னு ப்ளஸ் உ நூவமான நண்பர்களே. அப்போ மண்ணுடை. இது வந்து புறத்தருள், புறம் ப்ளஸ் தருள். இங்கே மா வந்திருக்கனால மவ்விரு ஒற்றழிந்து உயிரிரு ஒப்பமும் வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும். புறந்தருதல், அதாவது இத்துக்கு இனமானது இந்து நண்பர்களே. அதனால் இந்த இம்மு வந்து போயிடும். அப்போ இதை எப்படி பிரிப்போம்? இரு ப்ளஸ் ஆன்னு வருங்களா, ரா. ஓகேங்களா? இப்போ மவ்விர் ஒற்றழிந்து உயிரிரு ஒப்பவும், இந்த உயிர் இருக்குங்களா, அந்த ஒப்பவும் வன்மைக்கு இனமாக. வன்மைனா இந்த இது கசதப, கசதப தான் வன்மை. ஓகேங்களா? கசதப தான் வன்மை. வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும். அப்போது புறந்தருள் ஆகும் நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.